வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். TNPSC 2024வது வருஷம் கண்டக்ட் பண்ண மொத்த எக்ஸாம் 11. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா வினா மற்றும் விடை வகைகள் மொத்தம் 28 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது எவ்வகை விடை? ஆப்ஷன் ஏ மறைவிடை, ஆப்ஷன் பி இனமொழி விடை, ஆப்ஷன் சி வினா எதிர் வினாதல் விடை, ஆப்ஷன் டி ஏவல் விடை. இப்போ நம்ம அம்மா வந்து நம்மகிட்ட ஒரு வேலை கொடுத்து இந்த வேலையை செய்வாயான்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஆமாம் செய்வேன் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் வந்து நேர் விடை. இல்லை நான் செய்ய மாட்டேன், இதுக்கு பேர் வந்து மறைவிடை. நீயே செய்ன்னு அவங்களையே திருப்பி வேலை ஏவுறது எதில் வரும்? ஏவல் விடையில் வரும். கரெக்டுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி பாருங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. கொஸ்டின் கேட்டால் டைரக்டாக ஆன்சர் பண்ணணும். அதாவது உனக்கு கதை எழுத தெரியுமா? ஆம் தெரியும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன? நேர்விடை. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர், அதாவது மறுத்து கூறுதல், அதனால் அதுக்கு பேர் வந்து மறைவிடை. அதற்கு இனமான, கதைக்கு இனமான ரிலேட்டடாக ஒரு ஆன்சர் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? கட்டுரை எழுத தெரியும்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு பேர் என்ன? இனமொழி விடை. Option A correct. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கடை தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல். இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு என்ன பண்ணுவோம்? நம்ம கையை காலை ஆட்டி டைரக்ஷனை காமிச்சு சொல்லுவோம். நேராக போங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்கன்னு சொல்லி நம்ம சுட்டு விரலை, நம்ம ஆட்காட்டி விரலை சுட்டி காட்டி சொல்லுவோம். அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரணும்? சுட்டு விடைன்னு வரணும். கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல். இதுக்கு பேர் என்ன? நேர்விடை. போக மாட்டேன்னு சொன்னா மறைவிடை, நீயே போன்னு சொன்னா ஏவல் விடை. கரெக்டுங்களா? அப்ப இது போவேன்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதாவது உடன்பட்டுட்டாங்க. அப்ப இது நேர் விடை, ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இது செய்வாயா என்று வினவிய போது செய்வேன்னு சொன்னா நேர்விடை, செய்ய மாட்டேன்னு சொன்னா மறைவிடை, நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. ஆப்ஷன் பி கரெக்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீ விளையாட வரவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. கால் வலிக்கும்ங்கிறது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அதாவது ஃபியூச்சர் டென்ஸ். அப்போ இனிமேல் தான் நடக்க போகுது. அப்ப அது உருவது கூறல் விடை. உற்றது உரைத்தல்னா நேற்று எனக்கு அடிபட்டுருச்சு, இல்லை நேற்று நான் எங்கேயோ பாத யாத்திரை போனேன், எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொன்னா அது உற்றது உரைத்தல் விடை. ஏன்னா அது நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, இனிமே தான் நடக்க போகுது. அப்ப அது என்ன வரணும்? உருவது குரல் விடை. Option B correct. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து குரல் எவ்வகை விடை? போறேன்னு சொன்னா என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அப்ப அது வந்து நேர் விடை. போக மாட்டேன், என்னால முடியாது, இது வந்து மறுத்து கூறல். அப்ப இது என்னவா இருக்கணும்? மறை விடையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? நீயே போன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஏவல் விடை. அப்ப இது என்ன கொஸ்டின்? போக மாட்டேன் மறுத்து கூறுவது, அப்ப இது மறைவிடை.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும் என்று கூறுவது. கதை எழுத தெரியுமா? ஆம் தெரியும், நேர்விடை. இல்லை தெரியாது, மறைவிடை. அதற்கு இனமான ரிலேட்டடாக என்ன சொல்றாங்க? எனக்கு கவிதை எழுத தெரியும். அப்ப இது இனமொழி விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விடை வகைகளை பொறுத்துக. சுட்டி கூறுவது, விரலை சுட்டி காட்டி சொல்கிறோம், நேராக போங்க, லெஃப்ட் எடுங்க, ரைட் எடுங்க, யூட்டர்ன் எடுங்க, இப்படி சொல்கிறோம். அப்போ இதுக்கு பேர் என்ன? சுட்டு விடை. அப்போ ஏக்கு என்ன வரணும்? 4 வரணும். சரி, அடுத்து மறுத்து கூறுவது. மறுத்து கூறுவதுனா கடைக்கு போவியா? இல்லை மாட்டேன். அப்போ இது மறைவிடை. அப்போ அடுத்து 3 வரணும். அப்போ 4க்கு அப்புறம் 3 வரணும். அப்போ நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. இனமாக கூறுவது இனமொழி விடை. உடன்பட்டு கூறுவது, கடைக்கு போவாயா? ஆம் போவேன். அப்போ அக்செப்ட் பண்ணிட்டோம். இதுக்கு பேர் நேர்விடை. அப்போ 4 3 2 1 எங்கே இருக்கு பாருங்க. 4 3 2 1 ஆப்ஷன் டியில் இருக்கு. அப்போ அதான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது. கால் வலிக்கிறதுனா அது ஏற்கனவே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? அது நேற்று நடந்திருக்கலாம், இல்லை முந்தானத்து நடந்திருக்கலாம், இல்லை போன வாரம் நடந்திருக்கலாம், அப்ப இருந்து வலிச்சிட்டு இருக்கு. அப்போ இது கடந்த காலம், இறந்த காலம், அதாவது பாஸ்ட் டென்ஸ். அப்போ இது என்னவா இருக்கணும்? உற்றது உரைத்தல் விடை. இதே கேள்விக்கு ஆன்சர் வந்து கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது இனிமேல் தான் நடக்க போகுது, அதாவது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ அது என்னவா இருக்கும்? உருவது குரல் விடையா இருக்கும். அப்போ கால் வலிக்கிறது அப்படின்னா உற்றது உரைத்தல் விடை, கால் வலிக்கும் அப்படின்னா உருவது குரல் விடை. அடுத்த கேள்விக்கு போயிடலாமா? வினா எதிர் வினாதல் விடை. அதாவது ஒரு வினாவுக்கு விடை எது என்னவா இருக்கும்? இன்னொரு கொஸ்டினாவே இருக்கும், இன்னொரு வினாவாவே இருக்கும். இது செய்வேனா? இது கொஸ்டின் மார்க். நான் போவேனா? இதுவும் வினா தான். வராமல் இருப்பேனா? அதுவும் கொஸ்டின் மார்க். இது செய்யேன் அப்படின்னு அர்த்தம், இதை செய்ய மாட்டேன்னு அர்த்தம். அப்ப இது என்ன? இது வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம். இது வந்து நேர் விடையா இருக்கலாம், சரிங்களா? நேர் விடை. அப்ப கண்டிப்பா இது வினா எதிர் வினாதல் விடை கிடையாது. அப்ப ஆப்ஷன் பி தான் இதுக்கு பொருத்தம் இல்லாத ஒண்ணு, சரிங்களா? ஒரு வினாவுக்கு இன்னொரு வினா பதிலா இருக்கணும், அது ஆப்ஷன் பில மட்டும் இல்லை. அடுத்த கொஸ்டின் போகலாமா? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது. கால் வலிக்கிறதுங்கிறது என்ன? இறந்த காலம், அப்படி இல்லைன்னா கடந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். அப்ப இது என்னவா இருக்கணும்? உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. உருவது குரல் விடைங்கிறது எதிர்காலம், அது ஃபியூச்சர் டென்ஸு. அது எப்போ ஆன்சரா வரும்? கால் வலிக்கும் என்று உரைப்பதுன்னு வந்தாதான் வரும். கரெக்டாக கொஸ்டினை பார்த்து ஆன்சர் அடிங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு இந்த அடுத்தே கேட்டிருக்காங்க பாருங்க. அதாவது போன கொஸ்டின் 50, இந்த கொஸ்டின் 51, அடுத்தடுத்தே கேட்டிருக்காங்க. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். கால் வலிக்கும்னு என்ன அர்த்தம்? அது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, சரிங்களா? ஃபியூச்சர் டென்ஸ். அப்போ இது என்னவா இருக்கும்? உருவது குரல் விடையா இருக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
அடுத்த கொஸ்டின் போலாமா? சரியான இணையை தேர்க. ஐய வினா. ஐய வினானா என்ன? அதாவது நமக்கு தெளிவாக தெரியாது, பட் ஆனால் ஓரளவுக்கு தெரியும். அதாவது இந்த வேலையை ஒன்று இவன் செஞ்சிருப்பான், இல்லை அவன் செஞ்சிருப்பான். இப்போ பாருங்க, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாரும் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பேரில் யாருன்னு ஒரு டவுட் தான் நமக்கு இருக்குது. அப்போது முதல் கொஸ்டின் கரெக்டு, அதுதான் ஆன்சர். அப்போ இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்பது ஐய வினா. நீ கடைக்கு செல்வாயா, இது என்ன வினா? இது வந்து ஏவல் வினா. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைங்க கூப்பிட்டு கடைக்கு போய் இந்த வாங்கிட்டு வான்னு சொல்கிறோம். அப்போ நம்ம வேலை ஏவுறோம். அப்போ அது ஏவல் வினா, அது குழல் வினா கிடையாது. உன்னிடம் பாரதிதாசன் புத்தகம் இருக்கிறதான்னு நம்ம ஃப்ரெண்டு நம்மகிட்ட கேட்குறான்னா என்ன அர்த்தம்? அவங்ககிட்ட ரெண்டு புஸ்தகம் இருக்கலாம், அதில் ஒரு புஸ்தகத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி நம்மகிட்ட அவன் கேட்கலாம். அப்போ இது என்ன வினாவாக இருக்கணும்? இது வந்து கொடை வினாவாக இருக்கணும். கரெக்டுங்களா? அடுத்து கவிஞர் சுரதாவின் சிறுகதைகள் இருக்கிறதான்னு போய் நம்ம கடையில் கேட்குறோம். ஏன் கேட்க போகிறோம்? நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், அதாவது கடையிலேருந்து வாங்க போகிறோம். அப்போ இது குழல் வினாவாக இருக்கணும், இது கொடை வினாவாக இருக்கக்கூடாது. அப்போது ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டாக பொருந்தது, மற்ற மூணு ஆப்ஷனுமே தப்பாக தான் இருக்குது. அடுத்த கேள்விக்கு போகலாமா? என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பாருங்க, இன்னொரு கொஸ்டினாவே இருக்கு. வராமல் இருப்பேனா, நீ சொல்லி கேட்காம இருப்பேனா, இந்த மாதிரி கொஸ்டின் மார்க்கை வச்சே நீங்க ஆன்சர் அடிச்சிடலாம். இதுக்கு பேர் என்ன? வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவிற்கு விடை இருக்கலாம், ஒரு வினாவிற்கு இன்னொரு வினாவே விடையா வந்தா அதுக்கு பேர் வந்து வினா எதிர் வினாதல் விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய். நீயே செய்யு என்ன பண்றோம்? நமக்கு யார் வேலை கொடுத்தாங்களோ அவங்ககிட்டே வேலையை கொடுத்துருந்தோம். அப்போ வேலை ஏவுறோம். அப்போ இது என்னவா இருக்கணும்? ஏவல் விடை. நிறைய தடவை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? நேர் விடை. இல்லை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? மறைவிடை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் மறுத்து கூறுதல். அப்ப இது என்னது? மறைவிடை. சரி நான் போறேன் அப்படின்னு சொன்னா அது என்ன? அது நேர்விடை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. கேட்ட கேள்விக்கு நேர் விடை என்ன சொல்லலாம்? ஆம் தெரியும், இல்லைன்னா மறைவிடை, இல்லை தெரியாது. இவன் என்ன பண்ணிட்டான்? அதுக்கு ரிலேட்டடாக ஆன்சர் பண்றான். கதைக்கு இனமான கட்டுரை இங்க வந்திருக்கு, அதனால இது என்னவா இருக்கணும்? இது ஆப்ஷன் ஏ இனமொழி விடையா மட்டும்தான் இருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? இப்பக்கத்தில் உள்ளது. அந்த ரேஷன் கடை எங்கே சார் இருக்குது அப்படின்னு யாராவது கேட்டாங்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த பக்கத்தில் போங்க, ரைட்டில் போங்கன்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டி ஒரு பதில் சொல்லுவோம். அப்போ இது என்னவா இருக்கும்? இது சுட்டு விடை, ஆப்ஷன் டியா இருக்கும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. நம்ம கேட்குற புக்கு என்ன? ஜெயகாந்தன் புக்கு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு? அந்த புக்கு இருக்குன்னு சொல்லலை. இருக்குன்னு சொன்னா நேர்விடை, இல்லைன்னு சொன்னா மறைவிடை. ஆனால் இது ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லாமல் மூணாவது ஒரு விடை சொல்றாரு. என்ன சொல்றாரு? சுஜாதா புக் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப இது என்ன அர்த்தம்? இன மொழி விடை. அப்ப ஆப்ஷன் ஏ கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும். பாடல் ஆடல், அதாவது ரிலேட்டட் பண்றாங்க. அப்ப இது வந்து இனமொழி விடையா மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? பாடத் தெரியுமா? இல்லை. ஆடத் தெரியும். அங்க இல்லைங்கிற வேர்டு வரல, ஆடத் தெரியுங்கிறது மட்டும்தான் வந்திருக்கு. இனமான ஆன்சர் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா? எனக்கு கவிதை எழுத தெரியும். அப்ப இது என்னவா இருக்கும்? இது இனமொழி விடையா இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன். அதுக்கு ரிலேட்டடா, படித்தலுக்கு ரிலேட்டடா எழுதுவேன்னு சொல்றாங்க. அப்ப ஆம்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை, ஆனா சம்பந்தம் இல்லாம மூணாவது, அப்ப ரிலேட் பண்றாங்க. இனமொழி விடை, ஆப்ஷன் சி கரெக்டு. நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி. அப்புறம் நம்ம என்ன பண்றோம்? அவங்கள ஏவுறோம். சரிங்களா? நீ படித்தாயா? ஆம் படித்தேன், நேர்விடை. இல்லை படிக்கவில்லை, மறைவிடை. நீயே படி, அப்ப அது ஏவல் விடை, ஆப்ஷன் பி கரெக்டு. அடுத்த கொஸ்டின், கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல் மறைவிடை ஆகும். கரெக்டுங்களா? ஆம் போவேன்னா நேர்விடை. இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. அப்ப ஆப்ஷன் பி கரெக்டு. அடுத்து பாருங்க, விடை வகையை தேர்ந்தெடு. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். இப்பதான் பார்த்தோம். உனக்கு கதை எழுத தெரியுமா? எனக்கு கட்டுரை எழுத தெரியும். உனக்கு ஆடத் தெரியுமா? எனக்கு பாடத் தெரியும். அதாவது ஒரு விடைக்கு, ஒரு வினாவுக்கு இனமான இன்னொரு வினாவையே நம்ம ஆன்சரா கொடுக்குறோம். கரெக்டுங்களா? அப்ப இது என்னவா இருக்கணும்? இனமொழி விடையா இருக்கணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டா இருக்கணும். கரெக்டுங்களா? அடுத்து இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஏ வரும். அப்ப இது ஏவல் விடை, ஆப்ஷன் ஏ கரெக்டு.